யாழ்ப்பாணம் காரைநகர் கருங்காலியை பிறப்பிடமாகவும் காரைநகர் பெரிய தபாற்கந்தோரடி, யாழ்ப்பாணம், கனடா ரிச்மண்ட் ஹில், கொழும்பு வெள்ளவத்தை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தவநாயகி பாலசுப்ரமணியம் அவர்கள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சரவணமுத்து நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கனகசபை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பாலசுப்ரமணியம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், டாக்டர் நாகேஸ்வரன் நாகேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சிவகுமார் சிவானுஜா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், பிரியங்கா சஞ்சீவ் ஆகியோரின் பிரியமிகு அப்பம்மாவும், கார்த்திக் துர்கா ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், காலம் சென்ற முருகானந்தன் அவர்களின் அன்பு சகோதரியும், நவமணி காலம் சென்றவர்களான கணேசன், தியாகராஜா, சிதம்பரநாதன், ஆனந்தராசா, நாகரட்னம், கோபாலன், கருணாகரன், ராஜேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.